அவங்கள பேரண்ட்ஸோட சப்போர்ட் இருக்கணும், இல்லை வேறு யாராவது ஒரு பேக்கப் இருக்கணும். அந்த பேக்கப்பை கவர்மெண்ட்டே கொடுத்து ஃபுட், தங்குற இடம், ஸ்டே, படிக்கிற ஸ்பெஷல் கோச்சிங் எல்லாமே கவர்மெண்ட்டே கொடுத்து பண்ணுறதுங்கிறது நம்ம கிராமப்புற மா மாணவர்களுமே இன்னும் நல்ல பெரிய பெரிய பதவிகளுக்கு வர்றதுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த வகையில் இந்த திட்டத்துக்கு இந்த திட்டத்தை கரெக்டான டைமில், அதுவும் கரெக்டான டைமில் கொண்டு வந்த தமிழ்நாடு முதல்வர் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. வணக்கம், என்னோட பேர் வந்து அழகு அனிஷ். நான் திருநெல்வேலியில் அழகநேரி அப்படிங்கிற ஒரு கிராமத்துலேருந்து வரேன். இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபான, அதாவது சி டிஃபென்ஸ் அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஆடிட்டராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இந்த ஜாப் எனக்கு கிடைக்கிறதுக்கான முக்கியமான காரணமாக என்ன இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நான் முதல்வன் போட்டித் தேர்வுகள் பிரிவுகளுக்கு கீழே எஸ்எஸ்சி ஆர்ஆர்பிக்கான ரெசிடென்ஷியல் கோச்சிங்கில் நான் சேர்ந்து பயன்பெற்றுட்டேன். ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்தே இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்காக நான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஆனால் இருபத்தி ரெண்டுலேயும் சரி இருபத்தி மூணுலேயும் சரி என்னால் ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ண முடிஞ்ச அளவுக்கு என்னால் மெயின்ஸ் கிளியர் பண்ண முடியலை. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே மெயின்ஸ் கிளியர் மெயின்ஸ் எனக்கு போனதுமே எனக்கு கொஞ்சம் கான்ஃபிடன்ஸுமே கொஞ்சம் டவுனாக இருந்துச்சு. ஏன்னா நான் ஓரளவு நல்லா படிச்சிட்டேன், இதுக்கு மேலே எனக்கு என்ன படிக்கணும் அப்படிங்கிறது எனக்கு மெயின் ஐடியாவே இல்லை. அதுக்கப்புறம் தான் கரெக்டாக அந்த டைமில் தான் இந்த நான் முதல்வன் இதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு. இந்த நோட்டிஃபிகேஷனில் தங்குறதுக்கான இடமும் ஃபுட்டு, ஸ்டே, வேறு ஸ்பெஷல் கோச்சிங் எல்லாமே கவர்மெண்ட்லேருந்தே ப்ரொவைட் பண்ணுறதா நான் கே தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அப்ளை பண்ணேன், கிடச்சிச்சு. இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சு தெரிஞ்சது என்ன தெரிஞ்சுன்னா, நம்ம இன்னுமே படிக்க வேண்டியது நிறைய இருக்குது. அதாவது ஹிந்தி சேனல்ஸ் நிறைய இருக்குது, அதில் நிறைய ஷார்ட் ட்ரிக்ஸ் நிறைய சொல்கிறாங்க, வேறு புதுசு புதுசாக நிறைய ஆப்ஸ் இருக்குது. இதெல்லாமே எனக்கு நான் முதல்வனில் தான் எனக்கு வாங்கி கொடுத்தாங்க, புக்ஸ் நிறைய வாங்கி கொடுத்தாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எனக்கு நான் முதல்வன் வந்ததுக்கப்புறம் தான் கிடச்சிது. ஸோ இந்த திட்டம் வந்து ரொம்ப முக்கியமானதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் வந்து கிராமப்புறத்துலேருந்து வரேன். என்னோட கிராமத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ லாஸ்ட் ஒரு பத்து வருஷத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எக்ஸ் கவர்மெண்ட் வேலைக்கு போனவங்கன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆள் கிடையாது, யாருமே கிடையாது. போன வருஷம் ஒரு ரெண்டு பேர் கிளியர் பண்ணியிருக்காங்க. அதுவும் எஸ்எஸ்சியில் இது வரைக்கும் யாருமே போனதில்லை. ஸோ என்ன இப்போ நான் வந்திருக்கோம்னா இப்போ இது மூலமாக இன்னுமே என்ன என்னை பார்த்து இன்னும் நிறைய பேர் வர்றதுக்குமே இந்த மாதிரி திட்டத்து மூலம் திட்டத்தை வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நான் வந்து ஒரு அஞ்சு வருஷம் எடுத்துக்கிட்டேன் எக்ஸாம் கிளியர் பண்ணுறதுக்கு. ஆனால் இந்த அஞ்சு வருஷம் வந்து எனக்கு என்னோட அண்ணன் வேலைக்கு போயிட்டாங்க அப்படிங்கிறதுனால என்னால் இந்த அளவு டைம் எடுக்க முடிஞ்சிச்சு. ஆனால் இதே அளவு என்ன என்ன என் கூட எங்கள் ஊரில் இருந்த மற்ற பசங்களால் எடுக்க முடியுமான்னு கேட்டால் அவங்களால கண்டிப்பாக முடியவே முடியாது. ஸோ அந்த மாதிரி இடத்துல அவங்களோட அவங்களோட பேரண்ட்ஸோட சப்போர்ட் இருக்கணும், இல்லை வேறு யாராவது ஒரு பேக்கப் இருக்கணும். அந்த பேக்கப்பை கவர்மெண்ட்டே கொடுத்து ஃபுட், தங்குற இடம், ஸ்டே, படிக்கிற ஸ்பெஷல் கோச்சிங் எல்லாமே கவர்மெண்ட்டே கொடுத்து பண்ணுறதுங்கிறது நம்ம கிராமப்புற மா மாணவர்களுமே இன்னும் நல்ல பெரிய பெரிய பதவிகளுக்கு வர்றதுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த வகையில் இந்த திட்டத்துக்கு இந்த திட்டத்தை கரெக்டான டைமில், அதுவும் கரெக்டான டைமில் கொண்டு வந்த தமிழ்நாடு முதல்வர் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இன்னொன்று என்னென்னா, நம்ம தமிழ்நாடோட ரெப்ரசன்டேஷன் தான் ரொம்ப இது இருந்துச்சு. ஏன்னா நான் வெரிஃபிகேஷன் போனேன். வெரிஃபிகேஷன் வந்து டிஃபென்ஸ் அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டு சிடிஏ சென்னையில் நான் செலக்ட் ஆயிருக்கேன். ஆனால் வெரிஃபிகேஷன் வந்து இந்த சிடிஏ சென்னை ஆஃபீஸ் இந்த இதுக்கு இடையில இதுக்கு கீழே ஒரு அஞ்சு சப் ஆஃபீஸ் இருக்குது. இந்த ஆஃபீஸஸ்க்கு மட்டுமே ஒரு தொண்ணூறு பேர் செலக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த தொண்ணூறு பேரில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடை சேர்ந்தவங்க வந்து வெறும் பதினஞ்சு பேர் தான் இருந்தாங்க. அதாவது ரொம்ப கம்மி. தமிழ்நாடோட ஆஃபீஸை வேலை போடுறாங்க, ஆனால் தமிழ்நாடுக்கான ரெப்ரசன்டேஷன் இல்லை. ஏன்னா இந்த எக்ஸாம் பற்றின அவேர்னஸோ இது இதுக்கு எப்படி படிக்கணுங்கிற விஷயமோ இங்கே உள்ளவங்களுக்கு சரியாக தெரியல. ஸோ அதையும் அதுவுமே இந்த மாதிரி நான் முதல்வன் இந்த மாதிரி திட்டங்கள் மூலமாக அந்தோட ரெப்ரசன்டேஷனுமே இன்னுமே அதிகரிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த திட்டத்தை கரெக்டான டைமில் கொண்டு வந்த தமிழ்நாடு முதல்வர் அவர்களுக்கு ரொம்ப நன்றி.